அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் நிறைய இருக்குங்க. அதில் கண்டிப்பாக கோவில்களில் இல்லாத அதிசயம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ரொம்பவே உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தா சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாலும் கூட முக்கியமாக அந்த கோவிலில் பிரசித்தி பெற்றது உத்தரவு பெட்டி. உத்தரவு பெட்டியில் ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளானது இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே உலகத்தில் மாற்றம் கொண்டு வருவது போல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் வைத்திருக்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது, இது போன்ற தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதிலெல்லாம் இருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக இப்போ அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் வச்சுருக்காங்க. முன்பு ஒரு திருவோடும் அதில் திருநீர் நிரப்பி அதில் ஒரு ருத்ராட்சம் வைத்து திருப்புகழ் புத்தகம் ஒன்று வைத்து அதில் வழிபட்டு வழிபாடு செய்யப்பட்டு பூஜைகள் நடந்து வந்தது. அதில் குறிப்பிட்டு தற்போது வைக்கோல் மாற்றியிருக்காங்க. இந்த பொருள் மாற்றத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கு நாணயம் தவறாமலும் உண்மையாக பாடுபடக்கூடிய குணமும் உடைய கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் கூட வேகம் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் மனதில் புது திட்டங்கள் உருவாகும் அப்படின்னும் புதிய தொடர்புகளால் நன்மை உண்டாகும் எனவும் சொல்லப்படுது. வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியவை எல்லாம் அகலும். மனசஞ்சலம் தீரக்கூடியதாகவும் பகைகள் தொல்லை தர பகைகள் உங்களுக்கு தொல்லை தராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு வியாபாரம், தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகள் இது எல்லாமே குறையும். புதி புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம், தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்ய புதிய திட்டங்களை பற்றி ஆலோசிப்பு ஆலோசனை செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். புதிய தொழிலில் முதலீடு செய்யும் போது அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு குடும்பத்தில் இருக்கிறவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாம். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது ரொம்ப சிறப்பு. இதே போல் அடுத்ததாக பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்குங்க. புதிய எண்ணங்கள் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். காரிய அனுகூலம் கண்டிப்பாக உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வந்தது அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் எல்லாமே குறையும். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்வதன் மூலமாக மன நிம்மதி கண்டிப்பாக ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். புகழ் கிடைக்கும். பங்குதாரர்களின் மூலமாக சில தொந்தரவுகள் உங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி போகும், கவலைப்படாதீங்க. மாணவர்கள் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக உதவும். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. கூட்டு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாகத்தான் லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு இவையெல்லாம் உண்டாகலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார நிலையில சில இடையூறுகள் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் ஏற்படலாம். வீடு, மனை, வண்டி, வாகனங்களால் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகள் உண்டாகலாம். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைக்கு பின் வெற்றி கிடைக்கும். தொழில் பொருளாதார ரீதியாக மேன்மை கண்டிப்பாக உண்டாகும். குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை, புத்திர சிறப்பு இவை எல்லாமே உங்களுக்கு உண்டாகுங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வர எதிர்ப்புகள் கண்டிப்பாக அகலும், செல்வம் கண்டிப்பாக சேரும், மன நிம்மதி கண்டிப்பாக உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், செவ் வெள்ளி இவையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக சொல்லப்படுது. உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அமைதியாக இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் பெரிதாக எந்த விதமான பேச்சுவார்த்தையோ அல்லது அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் சொல்வதோ கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு சூரிய பகவான் ரண ருணஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார் இந்த மாதம். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் மேலும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரி, குறிப்பிட்டு மேலும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது, அசத்தலான நடை உடை பாவனையோடு ஆடம்பரமாக வாழக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் புத்தி சாதுரியம், அறிவு, திறன் இவை எல்லாமே அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்களாம். எதிர்பார்த்த பண வரவு தாமதப்படலாம். தீர்வு திடீர் சோர்வு உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவரிடம் உங்களுடைய செயல் திட்டங்களை பற்றி கூறுவது தவறு தவறு அப்படின்னு சொல்லுது. அதனால் அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. தொழில் விஷயத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசரமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. பேச்சாற்றல் மூலமாக தொழில் லாபம் இவை எல்லாமே சிறப்பாக இருக்கும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. பண வரத்து திருப்தியை கொடுக்கும். இதே போல் அடுத்தது குடும்பத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசு பேசுவதன் மூலமாக நன்மை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் இருந்த பழைய பகைகள் எல்லாமே மாறும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியத்தை செய்யும் முன்பும் அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கலாம். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால கல்வி பற்றிய முக்கியமான முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர் யோசனையை கேட்டு தடுமாற்றம் அடையலாம், அடையாமல் இருக்கிறது நல்லது. உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் வீண் அலைச்சல் உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படலாம். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும்.
ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். அதே போல் உங்களுக்கு மேலும் பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.